ஒரு நிமிஷம் உட்காருப்பா, நீ உட்காருப்பா, ஒரு நிமிஷம் உட்காரு, நீ ஒரு நிமிஷம் உட்கார சொல்றேன், நீ ஒரு நிமிஷம் உட்காருப்பா. ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது, மத்தவங்க யாருமே கேட்கல, நீ ஒரு ஆள் தான் கேட்கல. நீ சன் டிவியா?
இன்று புதுச்சேரியில் மத்திய அமைச்சர் l murugan செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் திடீரென செய்தியாளருடன் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆனா இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க தம்பி, இது வந்து ஆர்கியூமெண்ட் பண்றேன்ல. ஒரு நிமிஷம் இரு. தமிழ்நாடு ஸ்டைல்ல உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிருந்தா அப்புறம் நீங்க ஒரு நிமிஷம் உட்காருப்பா, நீ உட்காருப்பா, ஒரு நிமிஷம் உட்காரு, நீ ஒரு நிமிஷம் உட்கார சொல்றேன், நீ ஒரு நிமிஷம் உட்காருப்பா. இவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பட்ஜெட்டை கொடுத்திருக்கிறோம், இவ்வளவு நிதியை கொடுத்திருக்கிறோம், வரவேற்க வேண்டும். கேள்வி இல்ல. பாரு, ஆயிரத்தி நானூறு மூவா பாருப்பா, மூவாயிரத்தி நானூறு ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது, மத்தவங்க யாருமே கேட்கல, நீ ஒரு ஆள் தான் கேட்கல. நீ சன் டிவியா? என்ன டிவி? எந்த நீ ஆர்கியூமெண்ட் ஒரு மத்த ஒரு நிமிஷம்ப்பா, எந்த மீடியா எல்லாருமே அமைதியா இருக்காங்க, ஒரே ஆள் மட்டும் கேட்டுக்கிட்டே இருந்தா நான் தான் நான் சொல்லிட்டேன். இரு, நான் என்ன சொல்லிட்டேன், ஒரு நிமிஷம் இருப்பா, நான் சொன்ன என்ன சொன்னேன், முழுமையா கேட்கணும், முழுமையா கேட்கணும். நான் சொ நான் சொன்னது என்ன சொன்னேன், பாண்டிச்சேரிக்கு தேவையான நிதியை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இன்னும் பாண்டிச்சேரி அவர்களுக்கு தேவையான என்ன நிதியை அவர்கள் கொடுக்கிறார்களோ அது மத்திய அரசு பரிசீலிக்கும். அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் நாம் செய்வோம். நன்றிப்பா, நன்றி. நான் தமிழ் அது அது தமிழ்நாட்டில் பேசுறேன், தமிழ்நாட்டில் பேசுறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.